ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறப்போகுது. இந்த தேர்தல் மிக மிக முக்கியமான ஒரு தேர்தலாக பார்க்கப்படுது. அதாவது நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் நேரடி போட்டியானது நிலவி வருகிறது. இதில் யார் வெற்றி பெற போகிறாங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய கேள்வி. இதற்கு எல்லாமே வந்து பிப்ரவரி 8ஆம் தேதி முடிவு தெரிஞ்சிடும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா திமுகவோட இந்த கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டு கால ஆட்சியில் அவங்க பண்ண சாதனை என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து சீமான் அவர்கள் வச்சு செஞ்சுட்டார் ஈரோடு அந்த பிரச்சார களத்தில். அது மட்டும் இல்லாமல் பெரியார் அவர்களுடைய மண்ணிலேயே வந்து பெரியாரை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டார். இதில் எத்தனை ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா சீமானுக்கு விழப்போகுதுங்கிறது தான் இப்போ எல்லாரோட ஒரு கவனமாகவும் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக நடக்குதா இல்லை அங்கே வந்து எவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா திமுக வந்து பணம் கொடுத்ததாக தகவல்லாம் வருது. கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பணத்தை வாரி வாரி வழங்கியிருக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள். இதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு எத்தனை பேர் ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டியிலேருந்து அதாவது வந்து விஜய் உள்ளிட்ட இன்றைக்கி விஜய் கட்சி ஆரம்பித்த விஜய் உள்ளிட்ட அதிமுக போன்ற பல கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து போட்டியிடலன்ட்டு விலகிட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த ஈரோடு கிழக்கில் வந்து பார்த்திங்கன்னா 2,27,546 வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேர் ஓட்டு போட போகிறாங்க, பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்தலை புறக்கணிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் நிறைய பேர் கருத்துக்கள் சொல்லியிருப்பதாக தகவல் வருது. பார்க்கலாம் எவ்வளோ பேர் ஓட்டு போடுறாங்க. அதாவது 2,27,546 வாக்காளர்கள் இந்த தொகுதியில் இருக்கிறாங்க. இவங்க எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு ஓட்டு போட போகிறாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு எத்தனை பேர் ஓட்டு போட போகிறாங்க, மற்ற இதர கட்சிகளுக்கு எத்தனை பேர் போட போகிறாங்கன்னு தெரில. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவோட ஓட்டு, பாஜகவோட ஓட்டு, அதுக்கப்புறம் மற்ற கட்சியினரோட ஓட்டு எல்லாமே திமுகவுக்கு எதிர் அணியில் இருக்கக்கூடிய அனைவருடைய ஓட்டுமே வந்து சீமானவர்களுக்கு வருமா அப்படிங்கிறது இப்போ எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ரொம்ப முக்கியமாக சொல்ல போகணுன்னா இந்த ஈரோடு கிழக்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பல இடைத்தேர்தலாக நடந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது வரக்கூடிய தேர்தல். 2021, 23 வந்து பார்த்திங்கன்னா இடைத்தேர்தல் நடந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா திமுக அபார வெற்றி, அதாவது வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்றது, திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி 10,827 ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருந்தாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த 2023 நடந்த இடைத்தேர்தலில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வாங்க போகிறாரு? ஏன்னா வந்து அப்போ ஏடிஎம்கே போட்டியில் இருந்தாங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு வாங்கியிருந்தாங்க. அவங்க வந்து 43,923 ஓட்டு வந்து அதிமுக வாங்கியிருந்தாங்க. சீமானவர்கள் அப்போ அதிமுக நிக்கையிலேயே வந்து பார்த்திங்கன்னா சீமானவர்களுக்கு 10,827 ஓட்டு ஒரு தொகுதியில் விழுந்திருக்குன்னா அப்போ தமிழ்நாடு முழுக்க சீமானவர்களுக்கு ஒரு ஆதரவு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நேரடி போட்டியாக, நேரடி களமாக வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு எதிர்முனையில் நேரடி போட்டியாக வந்து பார்த்திங்கன்னா சீமானவர்கள் களம் கண்டிருக்காரு. இதில் எவ்வளோ ஓட்டு விழப்போகுது, பெரியார் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு இழிவாக, அதாவது அவர் பேசுகிறதுல அவருடைய நியாயமான பேச்சு, பெரியார் பேசுனதை தான் நான் பேசுகிறேன், பெரியார் வந்து பேசாத விஷயத்தை நான் பேசலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பிரச்சாரத்தில் பேசியிருந்தார். இந்த விஷயங்கள் அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து உண்மையாகவே தமிழ் தேசியத்தின் எடுத்து முன்னாடி நிறுத்துகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு முன்னாடி பேசியிருந்தார். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி இந்த தேர்தலில் ஒலிக்க போகுது, எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு ஓட்டு போட போகிறாங்க, சீமான் அவர்களுக்கு எவ்வளோ ஓட்டு வரப்போகுது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அதிகபட்சமாக கிட்டத்தட்ட 16% மேலே வந்து ஓட்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த தேர்தல் ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோடு எல்லாமே உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து எந்த ஒரு தேர்தலையும் புறக்கணிக்கிறது இல்லை. நாங்கள் எதாக இருந்தாலும் போட்டி போட்டு பார்ப்போம், இந்த ஒரு தைரியம் தான் வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்கு வரமாட்டேங்குது. என்னதான் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சியாக இருந்தாலுமே எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு வலுவான கட்சிகள் இங்கே இல்லைங்கிற மாதிரி தான் சீமான் அவர்கள் இப்போ நிரூபிச்சிட்டாரு. நான் தான் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சி, நான் தான் திமுகவுக்கு மாற்று அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நின்றுருக்காரு. அதுக்கு மக்கள் எவ்வளோ பேர் வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்கிறத நம்ம 8ஆம் தேதி பிப்ரவரி 8ஆம் தேதி தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனலோடையே இணைந்திருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட போகிறாங்க, போட்டிருக்காங்க, எல்லாத்தையும் நம்ம பிப்ரவரி 8ஆம் தேதி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நன்றி, நன்றி.